இப்போ மற்ற நாடுகளில் இதுக்கு என்ன பண்ணுறாங்க, மற்ற நாடுகளில் எந்த விதத்தில் இது மாறி இருக்குது அப்படின்னு பார்த்தா, அரேபியன் கண்ட்ரீஸில், இஸ்லாமிக் லா இருக்கிற கண்ட்ரீஸில் பெண்கள் வந்து கணவன் வேண்டான்னு விட்டுட்டு வரதுக்கு அவங்களோட மதம் அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஹெல்ப் பண்ணுது.
இல்ல, அங்க பெண்களுக்கு வந்து சொத்துரிமை இருக்கு, எப்பவுமே இருக்கு.
சுதந்திரம், இப்போ சொத்துரிமை எப்பவுமே இருக்குது. ஒரு பெண்ணுக்கு திருமணம் முறிவுன்னா அந்த பெண்ணே நான் என்னை விடுவித்துக் கொள்கிறேன், ஒரு குலான்ற ஒரு சிஸ்டம் வந்து முஸ்லீம் பெண்களுக்கு இருக்கு.
ஆண்கள் எப்படி தலாக் சொல்றாங்களோ பெண்களுக்கும் இருக்கு.
அந்த மாதிரி பெண்கள் குலா சொல்லிட்டு வரலான்றதுனால அவங்களால அதை ஃபேஸ் பண்ண முடியுது. அவங்களுக்கு அந்த சோஷியல் ஸ்டிக்மா இல்லை. அது ஒரு ஏற்கனவே திருமணமான பெண்ணை இஸ்லாமிய ஆண்கள் ரொம்ப எந்த விதமான மன சங்கடமும் இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதை சொல்லி காட்டுறது இல்லை, அதை இஷ்யூ ஆக்குறது இல்லை, அந்த கல்யாணத்தில் உனக்கு குழந்தை இருக்கேன்லாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நபிகள் நாயகமே ஏற்கனவே திருமணமான பெண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு, அது எங்கள் மதத்தில் இது ஏற்புடையது, அது நன்மையானது, அது மேன்மையானதுன்னு அவங்க ஃபுல்லாக நம்புகிறாங்க. அதனால் அவங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய இஷ்யூ இல்லை. கிறிஸ்டியானிட்டியில இப்போ மற்ற நாடுகளில் அது ஒரு பெரிய இஷ்யூ இல்லை. ஆனால் ஹிந்து மதத்தில் இது இன்னும் பெரிய இஷ்யூவாக தான் இருக்குது. என்னதான் நம்ம பேசி பேசி இந்த 75 ஆண்டுகளில் நிறைய முன்னேற்றங்கள் கொண்டு வந்தாலும் ஆக்சுவலி விமன் அந்த ஹிந்து கோட் பில் வந்து 1955 தானே வந்தது. ரொம்ப அதிகமான வருஷங்கள் அது புழக்கத்தில் இல்லைன்றதுனால நம்ம மனநிலையில பெரிய மாற்றம் இன்னும் வர வேண்டியது இருக்குது. ஒரு பெண்ணை பற்றி கிசு கிசுன்னு பேசுகிறதை ஸ்டாப் பண்ணணும். அவங்கவுங்க லைஃப்பில் 1000 பிரச்சனை, அவங்க பிரச்சனை அவங்க டீல் பண்ணுறாங்க, முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுவோம், இல்லைன்னா கம்முன்னு போன்ற லெவலில் நம்ம யோசிக்கணும்ல. இன்னொரு எல்லாத்தோட பெரிய கஷ்டம் என்னன்னா, மற்ற ஆண்கள் அந்த பெண்ணை பார்க்குற விதம். ஓகே, அவங்களுக்கு பாதுகாக்க கணவன் இல்லைன்னா அப்போ நான் அப்ரோச் பண்ணலாம் போல இருக்கே அப்படின்னு அது ஒரு உரிமையாக ஆண்கள் நினைப்பது பெண்களுக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்குது. சரி, போய் இன்னொரு பெண்கிட்ட சப்போர்ட் கேட்கலாம் அப்படின்னா பெண்களே சம்டைம்ஸ் டாக்ஸிக்காக இருப்பாங்க. எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு இவங்கள முதல்ல கூப்பிடக்கூடாது, இவங்க ஏன் ஃப்ரண்ட் ரோலில் வந்து உட்காடுறாங்க, குழந்தைய அவங்க கிட்ட காமிச்சிங்க, வளக்காப்புக்கு அவங்கள கூப்பிடலாமா, அவங்களே டிவோர்ஸ் ஆனவங்க, அவங்களே பிரிஞ்சு இருக்கிறவங்க, அவங்களுக்கே குடும்ப வாழ்க்கை சரியாம அபசகனம் அமங்கலம் அப்படின்றதெல்லாம் இருக்கிறதுனால பெண்களுக்கு வந்து எல்லா பக்கமும் கொஞ்சம் பயந்து பயந்து பம்மி பம்மி தான் செயல்படுற சூழ்நிலை இருக்குது. இப்படி இது மொத்தமும் மாறணும். அப்போ ஃபஸ்ட்டு எங்கேருந்து சப்போர்ட் வரணும், மற்ற பெண்கள் சப்போர்ட் பண்ணணும். அது எவ்வளோ சிக்கலான இடத்துல அந்த பெண்
இப்ப வேலைக்கு போனா கூட வேலை செய்யற இடத்துல கேள்வி விழும்ல.
நிறைய டைம்ஸில் இந்த மாதிரி இஷ்யூவில் இருக்கும்போது நாங்களே பெண்களுக்கு கவுன்சில் பண்ணும்போது சொல்கிறோம், இது பெரிய இஷ்யூவாக போய் நீங்களே வலுக்கட்டாயமாக சொல்லாதீங்க, don't ask don't tell. யாரும் இதை பற்றி கேட்கலன்னா நீங்கள் இதை பற்றி சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் எல்லாருக்கிட்டையும் விளக்கம் சொல்லி எல்லாரோட பரிகாசத்துக்கோ இல்லை எல்லாரோட அப்ரோச்சுக்கோ பதில் சொல்லிக்கிட்டே இருந்தால் எவ்வளோ டயரிங்காக இருக்கும். டெய்லி ஒருத்தருக்கு பதில் சொல்ல முடியாதுல்ல. இது யாரும் கேட்காதப்போ இதை பற்றி பேசவே கூடாதுன்றது தான் ஸ்டாண்டர்டாக நாங்கள் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ இது பெரிய மாற்றம் வரணும்னா இது பெண்கள்கிட்டேருந்து தான் வரணும். பெண்கள் மற்ற பெண்களை சப்போர்ட் பண்ணணும்.